பெருவிடை மட்டும் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக சேல் பண்ணுறது சிக்ஸ் தான் கொடுக்கும்.
பெருவடைனா நமக்கு என்னெல்லாம் ஐடென்டிஃபிகேஷன் அதில் பார்க்கலாம்? அசில் கிராஸும் பார்க்க கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். எந்த இடத்துல நம்ம வந்துட்டு இது அசில் கிராஸ்ன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? ரொம்ப அதிகமாக இருக்கு.
கண்டிப்பாக இருக்கு.
பெருவடையிலேயே அந்த மாதிரி ப்ராப்ளம் வருங்களா? அதெல்லாம் கண்ட்ரோலாக இருக்குங்களா?
இல்லைங்க, செட்டு வேணும். அதாவது வந்து நைட்டு அடையிறதுக்கு கம்பல்சரி செட்டு வேணும். அதாவது நான்
நான் இந்த ஒன் டே இன்னைக்கு நான் சிக்ஸ் எடுத்துட்டேன்னா எவ்வளோ நாளில் நான் அதை சேல் பண்ணுனா ப்ராஃபிட்டபுளாக இருக்கும்?
ஓகே ப்ரோ. ப்ரோ வந்து ப்ரூடிங் போடும்போது ஹீட் அதிகமாகிடுச்சு அப்படின்னா அது கட்டிக்கும். அதுக்கப்புறம்
எவ்வளோ சிக்ஸ்ல இருந்து அப்படியே எவ்வளோ மாதத்துக்கு ஒரு டைம் சிக்ஸ் வாங்கி விட்டீங்கன்னா ரொட்டீனாக நமக்கு சேல் ஆகிட்டே இருக்கும்.
நீங்கள் வந்து கமர்ஷியலாக ஒரு ஃபார்ம் எடுத்துட்டீங்கன்னா லட்சம் கோழி இருக்கும். அதுக்கு வந்து ஒவ்வொரு கோழிக்கு எடுத்து நம்ம ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. ஸோ
இந்த தொழில் வந்து நாட்டுக்கோழி வளர்ப்பு தொழில் லாபகரமாக இருக்கா? நீங்கள் 7 வருஷமா.
இந்தியா உலகம் ஃபுல்லாக பண்ணுற அளவுக்கு என்ன பண்ண முடியுமோ நான் அந்த மாதிரி தான் பிளான் பண்ணுறேன். ஸோ நான் ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்காக அந்த தொழிலுக்கு வரல.
வணக்கம், உங்களை பற்றின ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துருங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னா பிரபு, நம்ம ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ தலையூர் காளி ஃபார்ம்ஸ். இது பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் புலிகள் பழையிற பிளேஸில் இருக்குது ப்ரோ நம்ம ஃபார்மு.
இந்த ஃபார்மில் நம்ம என்ன வளர்த்திக்கிட்டு இருக்கோங்க, எந்த மாதிரி சேல் நீங்கள் பண்ணுறீங்க?
ப்ரோ இதில் பார்த்தீங்கன்னா பெருவடை மட்டும் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக சேல் பண்ணுறது சிக்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம் bro. 1 day, 1 month, 2 month இந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம். சில டைம் பார்த்தீங்கன்னா அடல்ட்டாகவும் நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ.
ஓகேங்க, நம்மக்கிட்ட வந்துட்டு எவ்வளோ பேரண்ட் பிரீட்ஸ் வந்துட்டு வச்சுருக்கீங்க?
ப்ரோ இப்போ பார்த்தீங்கன்னா கரண்டில் ஒரு 120 கிட்ட வருதுங்க ப்ரோ. அதாவது இன்னும் ஒரு 2 மந்த்தில் ஒரு 20 வந்துடும். இப்போ 100 இருக்குது, இன்னொரு 20 வந்துடும், 120 ஃபீமேல் கிட்ட வந்துடுது ப்ரோ.
ஓகே, 120 வருதுன்னா நம்ம பேரண்ட்டோட மேல் ஃபீமேல் எவ்வளோ வெயிட்டில் வந்துட்டு நம்ம பேரண்ட் ஸ்டாக் வச்சுருக்காங்க?
ஓகே ப்ரோ, பார்த்தீங்கன்னா மேல் பார்த்தீங்கன்னா 4 kgலேருந்து 5.5 வரைக்கும் வச்சுருக்கேன் ப்ரோ. ஃபீமேல் பார்த்தீங்கன்னா 2.75லேருந்து 3.75, சிலது வந்தீங்கன்னா ஒரு 10% ஒரு 4 kg வரைக்கும் வச்சுருக்கோம்.
ஓகேங்க, எனக்கு இதில் ஒரு கொஸ்டின் என்னன்னாங்க, இப்போ பெருவடை அப்படின்னா நம்ம எதை வச்சு இது நம்ம பெருவடைன்னு நம்ம சூஸ் பண்ணுறோங்க? ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அது எடை வெட்டும் மிக்ஸ் பண்ணுறாங்க. நம்ம பெருவடைனா நமக்கு என்னெல்லாம் ஐடென்டிஃபிகேஷன் அதில் பார்க்கலாம்?
ஓகே, அது பார்த்தீங்கன்னா கால் நல்லா ஏற்றம் இருக்குங்க ப்ரோ. அதோட அந்த வாட்டம் பார்த்தீங்கன்னாவே நல்லா லட்சணமாக இருக்கும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வெயிட் கெயினும் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 4 கிலோ மேல் வந்துடும். மேல்னாவே கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோ வந்துடும். ஃபீமேலும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவரேஜ் பார்த்தீங்கன்னா 3 kg கிட்ட வந்துடும். ஸோ அதோட பார்த்தீங்கன்னாவே அந்த உருவ அமைப்பில் அது பெருவடை கண்டுபிடிச்சிடலாம் ப்ரோ.
ஓகேங்க, இப்போது நிறைய மார்க்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பெருவடைன்னு சொல்லி அசில் கிராஸ் வந்துட்டு மார்க்கெட்டுக்குள்ளே வருது இல்லைங்களா?
ம் ம்
அதை எப்படி வந்துட்டு நம்ம அவாய்ட் பண்ணிட்டு நம்ம பெருவடைன்னு சூஸ் பண்ணுறாங்க? அசில் கிராஸும் பார்க்க கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். எந்த இடத்துல நம்ம வந்துட்டு இது அசில் கிராஸ்ன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
ஸோ நம்ம வந்து கோழியிலேயே புழங்கிட்டு இருக்கனால நமக்கு தெரியும் ப்ரோ. அதாவது என்னன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பெருவிடை சேவல் எடுத்துக்கிறாங்க, கிராஸ் கோழி எடுத்து மிக்ஸ் பண்ணும்போது அது ஒரு 70% பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி மாதிரி தான் வருது.
ஸோ அதனால வந்து நிறைய பேர் அது கன்ஃபியூஷன் ஆயிடுறாங்க அந்த மார்க்கெட்ல.
ஓகேங்க. இப்போ அந்த நம்ம அசில் கிராஸ் எடுத்துட்டா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அது எல்லாமே மூக்கு வெட்டுறாங்க, இல்லைன்னா கொத்திக்கிற பிரச்சனை ரொம்ப அதிகமா இருக்கு.
கண்டிப்பா இருக்கு.
பெருவடையிலேயே அந்த மாதிரி ப்ராப்ளம் வருங்களா? அதெல்லாம் கண்ட்ரோலா இருக்குங்களா?
இல்லைங்க ப்ரோ, பெருவடையிலையும் வால் கொத்திக்கிற பிரச்சனை வரும் ப்ரோ. அதாவது பார்த்தீங்கன்னா அதுக்கு போதிய சத்து கிடைக்கல, புரோட்டீன் பத்தலைன்னா தான் மோஸ்ட்டாக அது வால் கொத்திக்கும். அதுக்கப்புறம் வந்து அது ஏதோ ஒரு கொத்திக்கிற தன்மை வந்து நேச்சுராகவே இருக்கும். ஏதாவது பச்சை புல்லு இருந்துச்சுன்னா அது கொத்திக்கும். அது எதுவுமே இல்லை, வெறும் ட்ரையாக இருக்குது அப்படின்னா அது வாழை கொத்திக்கிற பிரச்சனை கம்பல்சரி வரும் ப்ரோ. அதாவது வந்து எந்த கோழிக்கு வந்து வால் ஃபினிஷிங் நல்லா இருக்கோ அந்த கோழி தான் வால் ஃபினிஷிங் இல்லாத கோழி கொத்த ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா வால் கொத்துனதோ கொத்தாதோ ரெண்டையும் ஸ்ப்ரெட் தனித்தனியாக பிரிச்சுட்டோம்னாவே மீதி இருக்கிற அந்த குஞ்சுகள் வால் கொத்தி இருக்குது இல்லைங்களா, அந்த குருத்து மறுபடியும் வர ஆரம்பிச்சிடும். வந்துச்சுன்னா அந்த ஃபினிஷிங் வந்துடும்.
ஓகேங்க. இப்போ நீங்க அந்த சத்து குறைபாடுனாலதான் வால் கொட்டும் அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்களா?
கொத்திக்கும் அப்படின்னு.
கொத்திக்கும், கொத்திக்கும்,
ஆமாம், அதுக்கு தேவையான சத்து கிடைக்கல, அதனால அது கொத்திக்குது.
கொத்திக்குது.
ம்
இப்போ அந்த குறைபாடை நம்ம சால்வ் பண்றதுக்கு எந்த மாதிரி தீவனத்தை உள்ள ஆட் பண்ணலாங்க?
ப்ரோ, பச்சை பசுந்தீவனம் இருந்துச்சுனாவே போதுமானது ப்ரோ. பசுந்தீவனம் இருந்துச்சு அப்படின்னாவே அது அதுக்கு தேவையான சத்து எடுத்துக்கும்.
ஓகே
அது இல்லாமல் அது ஒரு என்ன சொல்றது, ஒரு ஹேபிட். அது ஹேபிட்டுங்கிறது வந்து அது கொத்திக்கிறது ஒரு ஹேபிட். மண்ணை கிளறி சாப்பிடும். சும்மா இப்போ போய் படுத்துருக்கு பார்த்தீங்களா, அந்த கோழிங்களாம் படுத்திருக்கும் போது ஒரு டைம் பாஸ் மாதிரி கொத்திட்டு இருக்கும், சும்மா கொத்தும். அது என்ன ஆகும்னா அந்த குருத்து லைட்டாக வெளியில விடுத்து அது கொத்தி எடுத்துருச்சுன்னா அந்த வால் வராமல் போயிடும். ஸோ அதை வந்து நம்ம கொஞ்சம் அதிக குவான்டிட்டி ஒரு சின்ன இடத்துல விடாமல் கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா அந்த கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேங்க.
ம்
ஓகே. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னாங்க, நீங்கள் ஒன் டே சிக்ஸ் தான் மேக்ஸிமம் வந்துட்டு சேல் பண்ணுறேன்னு சொன்னீங்க இல்லையா?
கண்டிப்பாக ஒரு 90% அதுதான் ப்ரோ.
ஒன் டே சிக்ஸ் 90% பண்ணுறீங்க, ஒன் டே சிக்ஸ் தான் கொடுக்குறீங்க.
ஒன் டே சிக்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம்.
இப்போது நான் ஒரு ஃபார்மை வந்து நான் நியூவாக ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி உங்ககிட்ட வந்து ஒன் டே சிக்ஸ் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்க.
Okay bro.
நான் எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணணுங்க? நான் எப்படி அதை காப்பாற்றுறது? ஃபஸ்ட்டு எடுத்துடுறேன், முதல்ல அந்த சிக்ஸை காப்பாற்றணும். அதுக்கு நான் முதல்ல என்ன பண்ணணுங்க?
ப்ரோ அதாவது வந்து நான் புதுசாக ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டானாங்க, ஃபஸ்ட்டு நான் வந்து ஒன் டே சிக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணவே மாட்டேன்.
ம்
ஒன் டே சிக்ஸ் கொடுக்க மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து வளர்த்த தெரியாது. ஸோ வந்து ஒரு 2-3 டைம் 1 மந்த்தாவோ 2 மந்தாவோ சிக்ஸ் எடுங்க, அதை வளர்த்துங்க. அதுக்கப்புறம் வந்து ஒன் டே சிக்ஸ் ஒரு 20 பீஸோ 30 பீஸோ எடுத்து அதை வளர்த்துங்கன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினாக அந்த மழை காலத்துலேயோ பனி காலத்துலேயோ நான் ஒன் டே சிக்ஸ் புதுசாக வளர்த்துக்கிறவங்களுக்கு கொடுக்குறது இல்லைங்க ப்ரோ.
ம்
ஏன்னா அது கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியாது. கரெக்டாக ப்ரூடிங் போடணும், கரெக்டாக வேக்சினேஷன் பண்ணணும். ஸோ அது கொஞ்சம் குறைஞ்சதுனாவே அதனோட மார்ட்டாலிட்டி வரும் ப்ரோ. அது இல்லாமல் நான் வந்து ஆல்ரெடி அசில் கிராஸ் வளர்த்திட்டு இருக்கேன், 500 குஞ்சு வளர்த்திருக்கேன். நான் அந்த குஞ்சு எடுத்து என்னால் ஒன் டே சிக்ஸ் வளர்த்த முடியும் அப்படின்னா அது ஃபெயிலியர் நிறைய வந்திருக்கு. ஏன்னா நானே நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் 500 குஞ்சு இந்த குஞ்சு விட்டுருக்கேன், ஆனால் இந்த குஞ்சு கொண்டு விட்டோன்னா என்னால் வந்து இதில் மார்ட்டாலிட்டி வருது, அதில் மார்ட்டாலிட்டி வரல அப்படிங்கிறாங்க. ஏன்னா அதனோட தன்மை வேற, இதனோட தன்மை வேற. அசில் கிராஸ் பார்த்தீங்கன்னா அதனோட குஞ்சுகளும் நல்லா பறிக்கும். அதனோட அந்த குஞ்சு ஓரளவுக்கு வச்சாவே அது ப்ரூடிங் குறிப்பிட்ட நாளே அது ரெடியாகி வந்துடும். ஆனால் பெருவடைங்கிறதுக்கு கண்ணும் கருத்துமா கேர் பண்ணி பார்த்தா மட்டும்தான் மார்ட்டாலிட்டி இல்லாமல் கொண்டாட முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக மார்ட்டாலிட்டி வரும்.
ஓகேங்க. இப்போது சரிங்க, ஓகே. நான் நீங்கள் சொன்ன மாதிரி 1 மந்த் தான் நான் எடுத்துக்கிட்டேன்.
ம் ஓகே
1 மந்த் தான் எடுத்துகிட்டு போகிறேன். இங்கே ஒரு கிளைமேட் இருக்கும், என் ஊர் மாறி இருக்கலாம்.
ஓகே ஓகே.
அப்படிங்கிறப்போ நான் கொண்டு போனேன், எனக்கு சுடுதண்ணி அந்த மாதிரி தான் கொடுத்து அதை காப்பாற்றி கொண்டு போகணும். என்ன பண்ணுனா வந்துட்டு, ஏன்னா எனக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு வச்சுக்கோங்க.
Okay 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 ம்
எனக்கு கோழி பற்றி ஒன்றும் தெரியாது. ஆனால் எனக்கு ஏதோ ஒரு இதில் நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்து நம்ம ஒரு கோழி பண்ணை மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம், ஒரு சிம்பிளாக ஒரு 50 அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணலான்னா நான் எடுத்துகிட்டு போய் என்னெல்லாம் ஃபர்ஸ்ட்டு பண்ணலாங்க?
ம் அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே 1 மந்த் 6 எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா அங்கே போனதுலேருந்து ஒரு 1 வீக் முடிஞ்ச வரைக்கும் சுடுதண்ணி வச்சு ஆற வச்சு அதில் முடிஞ்சால் டெட்ராசிலின் பவுடர் கொடுத்துங்க, ஒரு ஆன்டிபயோட்டிக். அதாவது வந்து சளியோ ஏதோ வந்ததுன்னா அது க்யூர் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 மந்த்துக்குள்ளேயே தேவையான வேக்சின் பண்ணி கொடுத்துருவோம். F1 லசோட்டா அதெல்லாம் பண்ணி கொடுக்கும்போது அந்த வெள்ளைக்கழிச்சலோ அது எதுவும் வரப்போகிறது கிடையாது.
ம்.
ஸோ அது 1 மந்த் வரைக்கும் தான் நிறைய கம்ப்ளைண்ட் வரும். மார்டாலிட்டி ரேஷியோ அதில் அதிகமாக இருக்கும். 1 மந்த்துக்கு மேலே பெருசாக வராது. அது கொஞ்சம் ஆன்டிபயோட்டிக் கொடுத்துட்டு வெளியில் எதுவும் தூக்காமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஒரு ரூமுக்குள்ளே வச்சு மெயின்டைன் பண்ணிங்கன்னா ஒரு 15 டேஸ் 20 டேஸ்க்கு அப்புறம் வெளியிலே விட்டுறலாம். ஒரு 350லேருந்து 350 கிராம் வந்துருச்சு அப்படின்னா வெளியில் விட்டுட்டோம்னா பெருசாக எதுவும் தூக்காது, மெயின்டைன் பண்ணி கொண்டாந்துக்கலாம்.
ஓகேங்க. இப்போ நான் எடுத்துகிட்டு போகிறேங்க. எனக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம பாதுகாக்கணும்னா அதோட நோய் எதுவும் வராமல் பாதுகாக்கணும் அப்படின்னா என்னெல்லாம் மெயின்டைன் பண்ணால் எனக்கு எந்த நோய் அஃபெக்ட் ஆகாது? நீங்கள் வெள்ளை கழிச்சல் ஒன்று சொன்னீங்க இல்லையா, அந்த வெள்ளை கழிச்சல் தாங்கிறத நான் ஐடென்டிஃபை பண்ண எதெல்லாம் கவனிக்கணும் அங்கே?
ஆமாங்க ப்ரோ. ப்ரோ வெள்ளைக்கழிச்சல்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா சளியில தான் ஆரம்பிக்கும். சளி வந்து வரும்போதே நம்ம ஓரளவுக்கு கண்டுபிடிச்சி அதுக்கு ஆன்டிபயோட்டிக் கொடுத்துட்டோம்னா ரெக்கவர் ஆயிரும். சளியை வந்து நம்ம சரியாக கவனிக்கல அப்படின்னா அடுத்த ஸ்டேஜ் போயிடும். அடுத்த ஸ்டேஜ் வந்து குறைஸாக போகும். அந்த கண்ணில் தண்ணி வர ஆரம்பிச்சிரும், சின்ன சின்னதாக பபுள் வர ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த ஸ்டேஜ். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா வெள்ளை கழிச்சலாக மாறிடும்.
ம்.
ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வரும். ஆனால் வரும்போது ரொம்ப டியூரேஷன் எடுத்துக்கும். ஆனால் வந்துருச்சு அப்படின்னா பண்ணை ஃபுல்லாக சீக்கிரம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுரும். ஒன்றுக்கு வந்துருச்சு அப்படின்னா அடுத்தடுத்த கோழிக்கு சீக்கிரம் வந்துடும்.
ம்.
அந்த முதல்ல ஆரம்பிக்கும் போதே அந்த சைக்கிள் கட் பண்ணிடணும்.
ஓகே.
பண்ணோம் அப்படின்னா பெருசாக இழப்பு இல்லாமல், அதாவது வந்து நோயே வராது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்மளோட வேலை என்னன்னா வேக்சின் ப்ராப்பராக பண்ணிக்கணும் ப்ரோ, கரெக்டான ஃபீடு கொடுத்துக்கணும். நோய் வந்த கோழியை இடம் மாற்றிடணும், இல்லையா கொன்றணும்.
ம்.
இதுதான்
ஓகேங்க. இப்போ நான் கோழி வளர்த்துறதுக்கு செட்டு அவசியங்களா?
கம்பல்சரி வேணுங்க ப்ரோ. செட்டு வேணும். அதாவது வந்து நைட்டு அடையிறதுக்கு கம்பல்சரி செட்டு வேணும்.
ம்.
அதாவது நான் கமர்ஷியலாக பண்ணுறேன் அப்படின்னா கம்பல்சரி செட்டு வேணும். ஏன்னா திடீர்னு மழை வரும், வெயில் அடிக்கும். ஸோ அதுக்கு வந்து கம்பல்சரி செட்டு வேணும். அது நான் இங்கே வந்து எப்படி வளர்த்து போகிறீங்க அப்படிங்கிறது ஒன்று. அதாவது நீங்கள் வந்து தாய்க்கோழியாக மாற்ற போகிறீங்களா, இல்லை நான் கறிக்கு சேல் பண்ண போகிறீங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது.
ஓகேங்க. அடுத்த கொஸ்டின் அதுதான். இப்போ உங்ககிட்ட எடுத்துகிட்டு போகிற சிக்ஸு மேக்ஸிமம் கறிக்கு வளர்த்துறதுக்காக எடுத்துகிட்டு போகிறாங்களா, இல்லை வேற பர்பஸ் தாய்க்கோழியாக இது பண்ணி அவங்க ஒரு ப்ரீடிங் செட்டப் பண்ணுற மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்களா?
ப்ரோ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 50% வந்து கறிக்கு தான் இப்போ எடுத்துகிட்டு போகிறாங்க. எடுத்துகிட்டு போய் அதை வளர்த்தி கறிக்கு சேல் பண்ணுறாங்க. உள்ள ஒரு 30% நல்லா ஃபினிஷிங் இருந்ததுன்னா அது விளையாட்டுக்கு பயன்படுத்திக்கிறாங்க. ஓகேங்களா?
ம்.
மீதி பார்த்தீங்கன்னா ஒரு 1-2 பேர் தாய்க்கோழியாக மாத்துறேன் அப்படின்னு தான் எடுத்துகிட்டு போகிறாங்க.
ஓகேங்க. இப்போ நம்ம தாய்க்கோழியா மாத்துறங்கிறது அவங்க தனியா பிஸ்னஸ் போயிடுவாங்க. இப்போ நம்ம எங்க வரோம்னா கறிக்கோழியா வளர்த்துறாங்க இல்லைங்களா?
ஓ ஆ
இப்போ உங்ககிட்ட இருந்து சிக்ஸ் எடுத்து கறிக்கோழியை வளர்த்தோம்னா இவ்வளோ டியூரேஷன்ல இந்த வெயிட் வந்தாதான் அவங்களுக்கு ப்ராஃபிட்டா இருக்கும் அப்படிங்கிறப்போ நீங்க உங்ககிட்ட எடுக்கிற இப்போ வந்துட்டு அவங்க ஓரளவுக்கு ட்ரெயின் ஆயிட்டாங்க, ஒன் டே சிக்ஸ் எடுத்துட்டாங்க அப்படின்னா ஒன் டே சிக்ஸ்ல இருந்து சேல் போற வரலும் அவங்க என்ன கவனிச்சா அவங்களால ப்ராப்பரான க்ரோத் கொண்டு வர முடியும்?
ஓகே. அதாவது வந்து ஒன் டே சிக்ஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்க ஓரளவுக்கு வந்து நோய் இல்லாமல் காப்பாற்றுற எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் எடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபீடு மட்டும் வந்து ஒரு 50% கம்பெனி ஃபீடை போட்டுட்டாங்க அப்படின்னா அதோட வெயிட் கெயின் நல்லா வந்துடும். கம்பு மக்காச்சோளம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி ஃபீடே கொடுத்தோம்னா அதோட நல்லா பொது பொதுன்னு வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால கம்பு மக்காச்சோளம் கலந்துக்கிட்டோம் அப்படின்னா அதோட ஃபினிஷிங் நல்லா வந்துடும். முடிஞ்ச வரைக்கும் மேட்சில் வளர்த்திக்கலாம் ப்ரோ.
ம்.
ஒரு 2 மந்த் ஒன்ஸோ 1 மந்த் ஒன்ஸோ டிவார்மிங் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
ம்.
கிளைமேட் மாறுது அப்படின்னா அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆன்டிபயோட்டிக் தண்ணியில் கலந்து வச்சுக்கிட்டோம்னா போதுமானது
ஓகேங்க. இப்போ ஒரு கோழி மழையில் நல்லாவே நனைஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு உடனே ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா? அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை, அது கோழி வந்து மழையில் நனையிறது இயற்கை அப்படின்னு சொல்லி விட்டுலாங்களா?
ப்ரோ. நாம எப்படி வளர்த்தனது பொறுத்து. அதாவது நான் செட்டுக்குள்ளே தான் வளர்த்தனேன் பெருசாக கோழி, அதாவது வந்து நம்ம குழந்தைங்களே வந்து மண்ணில் விட்டு வளர்த்தனே அது மாதிரி இருக்கும். பொத்தி பொத்தி வச்சிருந்தோம்னா அது எது வந்தாலும் அஃபெக்ட் ஆயிரும். அதனால நம்ம நேச்சுரலாக தெரியுது. இப்போ நிறைய பக்கம் பார்த்தீங்கன்னா கோழி நைட்டு ஃபுல்லாக மரத்தில் தான் அணையும். ஸோ மழை வந்தாலும் நனைஞ்சிட்டு தான் இருக்கும். அது வந்து அது நேச்சுராகவே உடம்புல இம்யூனிட்டி பவர் அதிகமாயிரும் ப்ரோ. ஸோ அது எப்படி வளர்த்துறதை பொறுத்து.
ம். ஓகேங்க. இப்போ உங்ககிட்ட நான் சிக்ஸ் எடுத்து நீங்க இந்த மாதிரி ஃபீட்லாம் போட சொல்லிட்டீங்க. உங்ககிட்ட நான் இந்த ஒன் டே இன்னைக்கு நான் சிக்ஸ் எடுத்துட்டேன்னா எவ்வளவு நாள்ல நான் அதை சேல் பண்ணுனா ப்ராஃபிட்டபுளாக இருக்கும்?
ஓகே ப்ரோ. ப்ரோ மினிமம் வந்து 5 மந்த் வளர்த்தணும்.
ம்.
5 மந்த் வளர்த்துனீங்கன்னா தான், 5 to 6 month வளர்த்தினா தான் ஒரு 2.5லேருந்து 3 kg வரும்.
ம்.
ஸோ அப்படி நீங்கள் சேல் பண்ணும்போது தான் உங்களுக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும்.
ஓகேங்க. அப்போ அந்த 6 மந்த்துக்குள்ள 2.5 to 3 kg வந்துட்டு வரும்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமாங்க ப்ரோ, ஆமாங்க ப்ரோ.
அந்த அளவுக்கு ரீச் ஆயிருதுங்களா? 6 மந்த்ல 3 kg reach வந்துடும்.
ப்ரோ அதை நான் வந்துடும் ப்ரோ. 6 மந்த்தில் வந்து கிட்டத்தட்ட வந்துடும். அதாவது வந்து சேவெல்லாம் ஒரு கிட்டத்தட்ட நெருங்கிரும், 3 kg கிட்ட நெருஞ்சிரும். 6 மந்த் 6 point, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 6 மந்த்தில் சேல் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடணும். சேல் பண்ணுறது எப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபீமேல்லாம் சேல் பண்ணிடணும். ஏன்னா ஃபீமேல் வந்து வெயிட் கெயின் வராது.
ம்.
ஸோ முதல்ல ஃபீமேல் சேல் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்தது அது சேவல் சேல் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அதோட வெயிட் கெயின் வந்துடும். அவரேஜ் கால்குலேஷன் பண்ணிங்கன்னா ஒரு வெயிட் அவரேஜ் வந்து 2.5லேருந்து 3 kg வந்துடும்
ஓகேங்க. இப்போ நம்ம வளர்த்திடுறோங்க, அது சேல் எப்படி போகுதுங்க? இப்போ நம்ம நேச்சுரலா வந்துட்டு நம்ம ஊர்ல சேல் எப்படி போகுதுங்க?
ப்ரோ. நீங்கள் வந்து பெருவடை தான் நீங்கள் வளர்த்துறீங்கன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, ஒரிஜினல் தான் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் இனிஷியலில் வந்து நீங்கள் மார்க்கெட் பண்ணுறது தான் பிரச்சனை. அங்கே போனால் ஒரிஜினல் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நேம் கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கொடுக்க முடியாது உங்களால். கோழி வந்து நீங்கள் போய் சந்தையில தான் சேல் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் பண்ணலாம்.
ம்.
ஆனால் நீங்கள் வந்து ஒரிஜினல் தான் பண்ணுறீங்க. இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் கொரோனாக்கு அப்புறம் நீங்கள் வந்து நல்ல பொருள் தான் பண்ணுறீங்க, நேச்சுராக வளர்த்துறீங்க அப்படின்னா உங்களை தேடி கஸ்டமர் வருவாங்க. நீங்கள் போய் விற்கணும்லாம் அவசியம் இல்லை. நல்லா இருக்கு அப்படின்னாவே ஸ்டார்டிங் ஒரு 1 இயர் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா வந்து அந்த இடத்துல ரீச் ஆகாது. நீங்கள் 4 பேர்த்துக்கு போயிடுச்சு அப்படின்னா சீக்கிரம் ஸ்ப்ரெட் ஆயிரும். அந்த சரௌண்டிங் வாங்கி கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அது இல்லாமல் ஒரு ஃபங்க்ஷன் வருது, இப்போ நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு கடை வெட்டுறாங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி தான் போடுறாங்க அப்படின்னா நம்ம இங்கே ரெஃபர் பண்ணுவாங்க.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து கூட ரெஃபர் பண்ணுவாங்க, அங்கே போங்க இருக்கும் அப்படின்னு. உங்களால் கொடுக்க தான் முடியாது.
ம்.
ஸோ மார்க்கெட்டிங் வந்து பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரிஜினல் வளர்த்தும் போது மார்க்கெட்டிங் பிரச்சனை கிடையாது.
ஓகேங்க. இப்போ நம்ம கலர்லாம் சூஸ் பண்ணோம் இல்லைங்களா?
Okay bro.
சிக்ஸில் கலர் சூஸ் பண்ணுறோம்.
Okay bro.
அப்போது இந்த மாதிரி கலர்லாம் மட்டும் நீங்கள் மெயின்டைன் பண்ணி வளர்த்துனீங்கன்னா அது சேல் நல்லா இருக்கும் அப்படி ஏதாச்சும் இருக்குங்களா? அதெல்லாம் இல்லை எது வளர்த்து பெருவடைன்னு இருந்தாவே போதுமா, இல்லை இந்த பிளாக் கலர் மெயின்டைன்?
இல்லைங்க ப்ரோ, இல்லைங்க ப்ரோ. அது கலருங்கிறது எதுனா நம்ம அந்த விளையாட்டுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதுக்காக ஒன்று.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து நார்மலாக நான் என்னன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச கலர், காமனான கலர் வந்து இந்த மயில், செங்கருப்பு, வெள்ளை, இந்த மாதிரி கலர் வந்து எல்லாத்துக்கும் வந்து தெரிஞ்ச கலர். ஸோ அதை வந்து ஈஸியாக மார்க்கெட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து சில டைம் அந்த டை பிளாக்கு, புள்ளி சேவல், இது வந்து அந்த விளையாட்டுக்குன்னு சேல் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா ப்ரீமியம் ப்ரைஸில் கொடுக்க முடியும். கொஞ்சம் பார்க்குறக்கும் அழகாக இருக்கும். ஸோ அதுக்காக தான்
ஓகேங்க. ஓகே. ஸோ நம்ம சேலை பற்றி பேசிகிட்டு இருக்கோங்க. இப்போது சிக்ஸுக்கு நீங்கள் எந்த மாதிரிலாம் வந்துட்டு வேக்சின் பண்ணுறீங்க, அதோட ஃபீடு நீங்கள் எந்த மாதிரிலாம் அதுக்கு கொடுப்பீங்க?
ப்ரோ. நாங்கள் பார்த்தீங்கன்னா வேக்சின் கம்பல்சரி பண்ணிடுவோம் ப்ரோ.
ம்.
ஆன்டிபயோட்டிக் கொடுக்குறோம்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு 1 மந்த் வரைக்குமே ஸ்டார்டர் கொடுக்குறோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து ப்ரீ ஸ்டார்டரு, அந்த சாரி ஸ்டார்டர் ப்ளஸ் வந்து கம்பு மக்காச்சோளம் உள்ள ஆட் பண்ணிகிட்டே வந்துக்கிறோம் ப்ரோ.
அது எவ்வளோ நாள்ல இருந்து அந்த கம்பு மக்காசோளம் ஆட் பண்ணுவீங்க?
ஒரு 40 டேஸ்ல இருந்து.
40 டேஸ். அதுக்கு முன்னாடி ஆட் பண்ணால் என்ன பிரச்சனைங்க வரும்?
ப்ரோ அது பார்த்தீங்கன்னா அது மேட்சில் வெளியில தெரியும் போது பிரச்சனை கிடையாது ப்ரோ. ஏன்னா அதுக்கு தேவையான சத்து கிடைச்சிரும்.
ம்.
ஆனால் அப்போவே நம்ம கம்பு இதெல்லாம் போட்டோம்னா அதுக்கு தேவையான, இப்போ கம்பெனி ஃபீட்ல பார்த்தீங்கன்னா அதுக்கு எல்லா மினரல்ஸும் உள்ள மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கு தேவையான வளர்ச்சிக்கு நல்லா இருக்கும். ஸோ அதனால 1 மந்த் வரைக்கும் கம்பல்சரி கம்பெனி ஃபீடு தான் நான் ரெஃபர் பண்ணுறேன்.
ஓகேங்க. இப்போ இந்த கோழி சிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்துட்டு அந்த மஞ்சக்கரு கட்டி நிறைய இது லாஸ் ஆகுது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க ப்ரோ.
அது வராமல் இருக்க நம்ம என்ன பண்ணுறதுங்க? அந்த
ப்ரோ அது பார்த்தீங்கன்னா ஹீட் அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா, அதாவது ப்ரூடிங் போடும்போது ஹீட் அதிகமாகிடுச்சு அப்படின்னா அது கட்டிக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த ஃபர்ஸ்ட் 3 டேஸில் அந்த மஞ்சக்கூறு சரியாக கரையில அப்படின்னா அந்த மாதிரி கட்டிக்கும்.
ம்.
ஸோ ஒரு எப்போவாச்சும் அது 1-2 வரும் ப்ரோ. ஆனால் புதுசாக வளர்த்துறீங்க கம்பல்சரி 50% வந்துடும்.
வந்துடும்.
அது அதாவது வந்து அது 2 கம்ப்ளைண்ட் வரும். ஹீட் அதிகமாக போனால் ஒரு பிரச்சனை வரும். ஹீட்டு அதிகமாக போயிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி கழிவு கட்டிக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்துடும். ஹீட்டு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா ரக்க தொங்குற ஃபால்ட் வரும். இது ரெண்டுமே வந்து பிரச்சனை தான்.
ம். ம்.
ம். ஓகேங்க. இப்போ அந்த கழிவு கட்டிக்குதுன்னு சொன்னீங்கல்லங்க, நான் அதை ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப ட்ரை ஆகி கல் மாதிரி ஆயிரும் அந்த இடம்.
ஆமாம் ஆமாங்க ப்ரோ.
அதை நம்ம ரிமூவ் பண்ணாலும் அது புண்ணு மாதிரி ஆகி அதுக்கப்புறம் அதெல்லாம் கொத்தி இறந்துருதுங்க.
ம் ம்
அது ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அந்த கட்ட ஆரம்பிச்சிருச்சுனாவே அதை பார்த்து நம்மளால அதை கிளியர் பண்ணிட முடியுங்களா, இல்லை அதுக்கு முன்னாடியே தான் அதை சேஃபாக பார்த்துக்கணுமா?
இல்லைங்க ப்ரோ, அது கட்டினதுக்கப்புறம் நம்ம பார்த்துட்டோம்னா கூட தண்ணி நல்லா ஃபோர்ஸாக விட்டிங்கன்னா ஓரளவுக்கு இதாயிரும். அதை வாஷ் பண்ணி இது பண்ணிட்டா தனியாக வச்சிட்டிங்க அப்படின்னா அது ரெடியாயிரும்.
ம்.
மறுபடியும் குஞ்சுகளோட விட்டுட்டீங்கன்னா அது என்ன பண்ணும், அந்த ஈரத்துக்கு என்ன பண்ணும், கொத்த ஆரம்பிக்கும்.
ம். ம். ம்.
கொத்துச்சுன்னா அந்த பிரச்சனை வரும்.
ஓகேங்க. இப்போ சிக்ஸ் வந்துட்டு நம்ம தாய்க்கோழியோட வளர்த்துறது பெட்டரா இருக்குங்களா, ப்ரூடிங் வச்சு வளர்த்துறது? ஓகே.
ப்ரோ என்னது, நான் ரெண்டுமே பண்ணியிருக்கேன்.
ம்.
தாய்க்கோழியோடும் பண்ணியிருக்கேன், ப்ரூடிங்கும் போட்டிருக்கேன்.
ஓகே.
ரெண்டுமே பெஸ்ட்டு தான்.
ம்.
அதாவது பார்த்தீங்கன்னா தாய்க்கோழியோட வளர்த்தும் போது வெயில் காலம் இதுல எல்லாம் ஓகே நல்லா இருக்கு. ஆனால் பனிக்காலத்தில் தாய்க்கோழியோட விடும்போது பிரச்சனை வருது. ஏன்னா அது சரியாக ஹீட் பத்துறதில்ல, அமர்த்தி கொன்றுது ப்ரோ. ஸோ அந்த கம்ப்ளைண்ட் வருது.
ம். ம்.
அதனால ப்ரூடிங் ஓகே. அதை கமர்ஷியலாக பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா தாய்க்கோழி விட்டு பண்ணுறது சிரமமாக இருக்குது. ஏன்னா நான் முதல்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வரிசையாக 20 கூண்டு இருக்கும், 20 கோழி உள்ளே படுத்திருக்கும். அதுக்குள்ள குஞ்சுகள் விட்டுருந்தேன். அதில் என்னன்னா எனக்கு தேவையான ப்ரொடக்ஷன் கிடைக்க போகிறதில்ல. கிட்டத்தட்ட முட்டை விட்டு அடப்படுத்து அது மறுபடியும் குஞ்சு பறிச்சு அது மறுபடியும் 1 மந்த் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டியூரேஷன் ஒரு பேட்சுக்கு இன்னொரு பேட்சுக்கு எனக்கு முட்டை வரக்கு 3.3 மந்த் கிட்ட ஆயிரும்.
ம்.
ஸோ அது எனக்கு கமர்ஷியலாகவும் பிரச்சனை. ஸோ அதனால நம்ம அந்த ப்ரூடிங் மெத்தடை நம்ம வந்து அவாய்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிறோம்.
ஓகேங்க. இதில் இப்போ கமர்ஷியலாக ஒருத்தர் கறிக்கடைக்காக தான் நான் வந்துட்டு வாங்குறேன், அதாவது கறி பர்பஸ்க்காக நான் வாங்கி வளர்த்துறேன் அப்படின்னா, மீட் பர்பஸ்க்காக அவங்க வளர்த்துறது மீட் பர்பஸ்க்காக தான் அப்படின்னா அவங்க எந்த மாதிரி வந்து சிக்ஸ் வாங்கி வளர்த்தணுங்க?
ஓகே ஓகே, மெயின் பர்பஸ் கறிக்க. ஓகே. ம் ஓகே ப்ரோ.
ரொட்டீனாக நமக்கு வரணும், வந்துக்கிட்டே இருக்கணும், சேல் ஆகிட்டே இருக்கணும்னா எந்த மாதிரி எந்த குவான்டிட்டியில் அவங்களுக்கு ஒரு ஏக்கர்னு வச்சுக்கோங்க, அவங்களோட பரப்பளவு ஒரு ஏக்கர் இருக்கு, தோப்பு வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க எந்த மாதிரி எவ்வளோ சிக்ஸ் வாங்கி விட்டா ரொட்டீனுக்காக இப்போ ஒவ்வொரு பேட்சாக சேல் ஆகும்னா எவ்வளோ சிக்ஸ்ல இருந்து அப்படியே எவ்வளோ மாதத்துக்கு ஒரு டைம் சிக்ஸ் வாங்கி விட்டீங்கன்னா ரொட்டீனாக நமக்கு சேல் ஆகிட்டே இருக்கும்?
Okay okay bro. ம் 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 ப்ரோ மினிமம் வந்து மாதம் ஒரு பேட்ச் எடுக்கணும் ப்ரோ. அதாவது வந்து ஒரு ஏக்கர் அப்படின்னா கூட அதை பார்ட்டிஷனாக பிரித்து ஆரம்பிச்சிடணும். எல்லாம் ஒரு ஏக்கரில் ஃபுல்லாக ஒரே செட்டுக்கு விட்டு வளர்த்துக்கிறது வந்து செட் ஆகாது, கமர்ஷியலாக செட் ஆகாது. ஏன்னா இப்போ பெருசாக இருக்கிறது போய் சின்னது கொஞ்சம் தீனி பொறுக்குச்சுன்னா அதை கொத்தி முடுக்கி விட்டுரும். அதுக்கப்புறம் அந்த சின்ன குஞ்சுக்கு பெருசாக வளராது. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா பார்ட்டிஷன் பார்ட்டிஷன் பிரிச்சாகணும் கம்பல்சரி. அதாவது வந்து நம்ம சிக்ஸ் வளர்த்துறதுக்கு கண்டிப்பாக அந்த மாதிரி தான் பிரிச்சாகணும். ஒரு ஏக்கரை 5 6ஆவோ பிரிச்சுக்குங்க. ஒரு பேட்ச் விடுறங்க, மறுபடியும் அடுத்த பேட்ச்ல ஒரு மாதம் விடுங்க. இப்படியே விட்டுட்டே வந்தீங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் செட்டில் போட்டது 6 மாதம் க்ரோத் இருக்கும், அதை சேல் பண்ணுங்க. மறுபடியும் அதில் குஞ்சுக்கு மறுபடியும் அடுத்த பேட்ச் விட்டீங்கன்னா அடுத்தடுத்து சேல் ரெகுலராக மாதம் வந்து இப்போ 50 பீஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக 100 இருந்து 150 kg வந்துடும். 150 வராது, ஒரு 120 kg வந்துடும். அதை சேல் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தடுத்து மாதம் மாதம் ஒரு 120 kg வந்து வெளியில் போயிட்டே இருக்கும். நீங்கள் 50 50 சிக்ஸாக உள்ள விட்டுக்கிட்டே இருக்கலாம். இல்லை எனக்கு நல்லா வளர்த்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு 100 100 சிக்ஸாக எடுத்துக்கலாம். அது அதுக்கு தகுந்த மாதிரி கன்வெர்ட் ஆகிக்கும்.
ஓகேங்க. இப்போது நம்ம இவ்வளோ தூரம் தெளிவாக பேசுனதுக்கப்புறம் ஒரு ஷார்ட்டாக ஒரு டைம் டேபிள் மாதிரி சொல்கிறது அப்படின்னா 1 டே சிக்ஸு சேல் ஆகுறது 6 மாதம்.
ம் ஓகே.
அந்த ஒரு நாள்ல இருந்து இந்த தீவனத்தோட ரேஷியோலாம் இப்படியே கொடுத்துக்கிட்டு வாங்க, உங்களுக்கு நல்லா க்ரோத் வந்துடும், உங்களுக்கு சேலு சூப்பராக நடக்கும்.
ம்
அப்படிங்கிறப்போ உங்களுக்கு சைனிங்காகவும் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் அப்படியே பண்ணிக்கிட்டே வாங்க அப்படின்னா ஒரு ஷார்ட்டாக சொல்லணும்னா எந்த மாதிரி சொல்லலாங்க? தீவனத்துக்கு மட்டும் போகும், மெடிசனுங்கிறது அது தனி, தீவனத்துக்கு மட்டும்.
ஓகே ஓகே ப்ரோ. நம்ம எல்லாமே வந்து கம்பெனி டிஃபெண்ட் பண்ணி தான் ப்ரோ. கம்பெனி ஃபீடு தான் போட்டாகணும். 50% கம்பெனி ஃபீடு ப்ரோ. அதுக்கப்புறம் கம்பு மக்காச்சோளம் மிக்ஸ் பண்ணிக்கிறோம் ப்ரோ. அதுக்கப்புறம் வந்து லிவர் டானிக்கு இந்த மாதிரி வந்து கொஞ்சம் அது வளர்ச்சிக்கோ அது நல்ல ஃபீட் எடுத்துக்கிறக்கோ அது மிக்ஸ் பண்ணிக்கலாம். டிவார்மிங் பண்ணிங்கன்னா நம்ம போடுற தீனி அது வந்து மீட்டாக கன்வெர்ட் ஆகும். இல்லை அப்படின்னா அது அதோட புழுக்கள் சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஸோ அதை டிவார்மிங் பண்ணிக்கிட்டா ஓரளவுக்கு க்ரோத் வைஸ் நல்லா இருக்கும். ஸோ இதுதான் பண்ண முடியும். வேற வந்து சைனிங் வர்றது வந்து நம்ம மேய்ச்சலில் வளர்த்துனாவே சைனிங் வந்துடும் ப்ரோ. நம்ம கூண்டு முறையில் வளர்த்தோம்னா சைனிங் வராது. இப்படி நம்மளுக்கு மேட்சில் தெரிஞ்சது அப்படின்னாவே அந்த கோழி நல்லா சைனிங்காக இருக்கும்.
சைனிங் வந்துடும்.
ம்
ஓகேங்க. இப்போது நம்ம ஃபார்முக்கு வருவாங்க. இப்போது நம்மக்கிட்ட ஒரு 100+ வந்துட்டு பேரண்ட் வச்சிருக்கோம் இல்லைங்களா?
ஓகே ஓகேங்க ப்ரோ.
இதுக்கு நம்ம எந்த மாதிரி தீவனமெல்லாம் கொடுக்குறோம்?
ப்ரோ பார்த்தீங்கன்னா கம்பு மக்காச்சோளம் கம்பெனி ஃபீடு.
Company feet.
அதுக்கப்புறம் கம்பெனி ஃபீடில் பார்த்தீங்கன்னா ஃபினிஷரு லே ப்ரீடு, அதாவது வந்து முட்டை கோழிக்குண்டு அது கொஞ்சம். ஸோ இது ரெண்டும் 50%, கம்பு மக்காச்சோளம் 50%.
ஓகேங்க. இப்போது இந்த தாய்க்கோழிக்கு வந்துட்டு எந்த மாதிரி மெடிசன் கொடுக்குறீங்க? நம்ம சிக்ஸ் வந்துட்டு காப்பாற்றுறதுக்கு ஒரு மெடிசன் ரொட்டீன் அது சைக்கிளில் வந்துடுது. தாய்க்கோழிக்கு எந்த மாதிரி மெடிசன்லாம் நம்ம கொடுக்குறோம்?
ப்ரோ நான் வந்து ஒவ்வொருத்தர் 3 months once vaccine பண்ணுவாங்க. நான் அப்படி பண்ணுறதில்ல, நான் 6 months once தான் பண்ணுறேன். கரெக்டாக கிளைமேட் மாறதுக்கு முன்னாடி 1 மந்த்துக்கு முன்னாடியே டிவார்மிங் வந்து ஒரு 1 வீக் முன்னாடி டிவார்மிங் பண்ணிவிட்டு வேக்சின் பண்ண ஆரம்பிச்சிருவேன். இதுதான், இது மட்டும் நான் வேக்சின் மட்டும் தான் பண்ணுறேன். இப்போது எக்ஸ்ட்ராவாக எதுவும் பண்ணுறதில்ல. தீவனம் மட்டும் ஹெல்த்தியாக கொடுத்துக்குறோம். இது மட்டும் தான் நம்ம பண்ணுறோம். எக்ஸ்ட்ராவாக எந்த ஒரு ஆன்டிபயோட்டிக்கோ எதுவும் கொடுக்குறதில்ல. ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் ஆகுது, சளி பிடிக்குதுன்னா ட்ரை பண்ணி பார்ப்போம். சக்ஸஸ் ஆனால் பார்ப்போம், இல்லைன்னா அதை ரிமூவ் பண்ணிடுவோம். என்னோட வேலை ஒன்றே ஒன்று தான், வேக்சின் பண்ணுவேன். டிசீஸ் வந்துச்சுன்னா எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணிடுவேன், அதை கலக்க விட மாட்டேன். ஸோ என்னோட வேலை அது மட்டும்தான். அதுக்கு நான் ட்ரீட்மெண்ட் பண்ணுற வேலை கிடையாது.
ஓகே, சரி ஆகுதான்னு பார்த்துட்டு சரி ஆகலையே அடுத்த இதுக்கு அதை கழிச்சு விட்டு
பேசிக் வந்து ஆன்டிபயோட்டிக் மட்டும் தான் கொடுப்பேன்.
ம்
அதுக்கு அடுத்த வந்து இப்போ டெட்ராசைக்ளின் செட் ஆகலையா, அடுத்து என்ட்ரோஃபிளக்ஷனு, அடுத்து ஜென்டாமிஷனு, ஆக்சிட்ராக்ஷன், இந்த மாதிரி எல்லாம் நம்ம போகிறது கிடையாது. ஸ்டெப் பை ஸ்டெப் எல்லாம் போகிறது இல்லை. ஏன்னா நம்ம அதுக்கு வந்து மெயின்டைன் பண்ண முடியும். நீங்கள் வந்து கமர்ஷியலாக ஒரு ஃபார்ம் எடுத்துட்டீங்கன்னா லட்சம் கோழி இருக்கும். அதுக்கு வந்து ஒவ்வொரு கோழிக்கு எடுத்து நம்ம ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. ஸோ நம்மளோட வேலை ஒன்றே ஒன்று தான், ஸ்ப்ரெட் பண்ணாதை மட்டும் நம்ம கண்ட்ரோல் பண்ணால் போதும். வந்துருச்சா அதை எடுத்து தனிமைப்படுத்திடணும். ஒரு 1 or 2 days பார்க்கலாம், ரெடி ஆகலையா அடுத்து கல்ட்டு பண்ணுறது தான் பெஸ்ட்.
ஓகேங்க. இப்போது 100+ பேரண்ட் வச்சுருக்கீங்களங்க, உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு இதுலேருந்து எவ்வளோ சிக்ஸ் வந்துட்டு கிடைக்குங்க?
ஓகே ப்ரோ. ப்ரோ ஒரு அப்ராக்சிமேட்டாக 300 350.
350.
ம்
350 கிடைக்கிது அப்படின்னா சேல் பண்ணுறப்போ உங்களோட வருமானம் எவ்வளோவா இருக்கும்?
ப்ரோ நான் ஒன் டேவாக தான் மோஸ்ட்டாக சேல் பண்ணுறேன். ஒரு 300 சிக்ஸ்ன்னு வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு 60,000. அதுலேருந்து ஒரு பேட்சும் வந்து 1 மந்தாவோ 2 மந்தாவோ சேல் ஆகுது அப்படின்னா நான் அதுக்கு கொஞ்சம் மார்ஜின், அதாவது 60,000ங்கிறது ஒரு 10,000 ஒரு 20,000 எக்ஸ்ட்ரா வரும், அவ்வளோதான்.
ஓகேங்க. இப்போது இந்த தொழில் வந்து நாட்டுக்கோழி வளர்ப்பு தொழில் லாபகரமாக இருக்கா? நீங்கள் 7 வருஷமாக நடத்திட்டீங்க, சாரி 2017 நடத்திட்டீங்க.
ஓகே
லாபகரமானதாக இருக்குங்களா? உங்கள் லைஃப்க்கு இது வந்துட்டு சூட்டபுளாக இருக்கா? ஒரு ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கான அத்தனை சோர்ஸ் இது கொடுக்குதா?
ப்ரோ, நான் வந்து இது ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்காகலாம் இந்த தொழில் ஸ்டார்ட் பண்ணல. இது வந்து என் குடும்ப தொழிலாக மாற்ற போகிறேன்.
ம்
ஸோ அதுக்காக தான் அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
நான் வந்து ஆரம்பிக்கிறேன்.
ம்
ஸோ 2017 அப்படின்னா இன்னும் 100 வருஷம் ஆனாலும் இந்த ஃபார்மை அடுத்தடுத்த கட்டத்துக்கு அடுத்த தலைமுறையை நான் டெவலப் பண்ணுறதுக்கு தான். இப்போ நான் வந்து எனக்கு தெரிஞ்ச நாலேஜ் வந்து நான் வந்து கலந்து கலெக்ட் பண்ணேன். இப்போ எனக்கு ஒரு பையன் இருக்கானா, நான் அவனுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கற்றுக் கொடுத்து இதில் அட்வான்ஸாக என்ன இருக்குது இப்போ நான் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து கேஜில் பண்ணுறோமா, செம்மன் எடுத்துக்கிறோமா, ப்ரொடக்ஷன் பண்ணுறோமா, நம்ம வந்து இப்போ தமிழ்நாடு இந்தியா வரைக்கும் பண்ணுறோம். ஸோ என்ற ஜென்ரேஷன் வரும்போது இந்தியா உலகம் ஃபுல்லாக பண்ணுற அளவுக்கு என்ன பண்ண முடியுமோ நான் அந்த மாதிரி தான் பிளான் பண்ணுறேன். ஸோ நான் ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்காக அந்த தொழிலுக்கு வரல, இது வந்து ஒரு பிராண்டாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகேங்க. Okay okay okay. இப்போ வந்துட்டு நம்ம சிக்ஸ் கொடுக்குறோம் இல்லைங்க, அது என்ன ரேட்டில் கொடுக்குறோம்?
ஆமாங்க ப்ரோ. ம்
ஓகேங்களா? அவங்க வந்து நேரில் வந்து எடுத்துக்கணுமா, நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோமா? டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோன்னா எங்கே எல்லாம் பண்ணுறோம்?
ப்ரோ, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம டே ஓல்டு கொடுக்குறோம், 200ன்னு கொடுக்குறோம். நம்ம ஃபார்ம்லேயே வந்து எடுத்துகிட்டா 200. அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் வந்து அவங்களது. அதாவது வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே அப்படின்னா ஓரளவுக்கு பஸ்லேயே பண்ணி கொடுத்துட்றோம். சில இடத்துல ட்ரெயினும் பண்ணுறோம் தமிழ்நாட்டுக்குள்ளேயும். அதுக்கப்புறம் வந்து இந்தியா ஃபுல்லாக போகுது ப்ரோ, இந்தியா ஃபுல்லாக போகுது.
இந்தியா ஃபுல்லாகவே அனுப்பிடுறோம்.
அதான் நார்த் இந்தியா சைடு கொஞ்சம் நல்லா மார்க்கெட் இருக்கு. ஆனால் அவங்க எடுக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன் டே மோஸ்ட்டாக எடுக்கிறது இல்லை, 2 மந்த்து 3 மந்த் எடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் ஒன் டே சிக்ஸே நிறையா புக்கிங் லோக்கல்லே ஆகிறனால நான் சைடு பெருசாக ஏதாவது ஒரு 2 மந்த்ஸ் ஒன்ஸோ 3 மந்த்ஸ் ஒன்ஸோ கலெக்ட் ஆகுறாங்க.
ஓகேங்க. Okay okay. உங்களோட காண்டாக்ட் நம்பர் அப்படியே சொல்லி.
ஓகே ப்ரோ, நம்ம கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 9629976622.
ஓகேங்க ப்ரோ, வாழ்த்துக்களுங்க ப்ரோ. நம்ம ஃபார்மோட பேர் வந்துட்டு வேர்ல்டு ஃபுல்லாக உங்களோட ஆசைப்படி வந்துட்டு பார்ப்போம்.
ஓ நன்றி. <laughs>
நான் எந்த அளவுக்கு ரீச் ஆகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட தமிழனோட நேம் வந்துட்டு வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேமஸ் ஆகுது அப்படின்னா ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாக அதுக்காக தான் ப்ரோ நேம் கூட நல்லா பிராண்டாக வரணும் அப்படின்னு தான் ஸ்ரீ தலையூர் காளி ஃபார்ம்ஸ்னு ஆரம்பிச்சிருக்கேன்.
அதுக்கான வாழ்த்துக்கள் ப்ரோ.
ஸோ அது கண்டிப்பாக ரீச் ஆகும்.
கண்டிப்பாக ப்ரோ, வாழ்த்துக்கள்ங்க.
Okay, thank you.
Thank you.